மனமோசமும் வள்ளலும் இந்த
இத்தாலியிலிருந்து இந்தியாவுக்கு வந்து சென்னை வியாசர்பாடியில் கிறிஸ்தவ போதகராக ஏழை மக்களுக்கு தொண்டாற்றியவர் மந்தொவாணி அடிகளார். இவர் வியாசர்பாடி மக்களின் குடிசைகளை மாற்றியமைத்து காங்கிரீட் வீடுகளை கட்டித்தந்தார். அவரது வழியில் ஆலந்து நாட்டிலிருந்து பாதிரியார் எஃப்.எம். சலூசும் இப்பகுதியில் மக்கள் தொண்டாற்றினார். இவ்விருவரின் வழித்தோன்றுதலாக இளைஞர்களை நல்வழிப்படுத்திய சகோதரர் சிகாமணி இன்று 91வது பிறந்த நாள் காண்கிறார். திருவண்ணாமலை மாவட்டம் போளூரில் மக்கள் சேவையாற்றி வரும் சகோதரர் சிகாமணியின் பிறந்த நாளையொட்டி சென்னை வியாசர்பாடியில் 100க்கும் மேற்பட்டோருக்கு ஏழை முதியோருக்கு தலா 5 கிலோ அரிசி வழங்கப்பட்டது. மந்தொவாணி அடிகளார் சிலை அருகே நடைபெற்ற இந்த விழாவிற்கு மாஸ் அறக்கட்டளை நிறுவனர் எம்.ஏ. ஜோசப் ஒருங்கிணைத்து வழிநடத்தினார். ரவிக்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பன்னீர்செல்வம் பிரதர்ஸ் அறக்கட்டளை இயக்குனர் அந்தோணி நெப்போலியன் பங்கேற்று ஏழையருக்கு விலையில்லா அரிசி வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பரமசிவம், லாரன்ஸ், காளிதாஸ், ராஜசேகர், வன்னிக்குமார், தில்குமார், பழனி, பரமானந்தம் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் பங்கேற்றனர்.
தந்தை மந்தொவாணி அடிகளார் இத்தாலி நாட்டைச் சேர்ந்த 1935ஆம் ஆண்டு இந்தியாவிற்கு பயிற்சிகளை மேற்கொள்ள வந்தவர். 1944ஆம் ஆண்டு குருவானவராக பயிற்சி முடித்து சென்னை, பிராட்வே, வியாசர்பாடி, மாதவரம், போளூர், வந்தவாசி, சேத்பட், கிருஷ்ணகிரி ஆகிய பகுதிகளிலே ஏழை மக்களுக்கான தொண்டு செய்தவர். கடைசி காலகட்டத்தில் 1967ஆம் ஆண்டு வியாசர்பாடி மக்களின் நலனுக்காக உழைக்கும் போது தன்னுடைய உடல்நலம் குன்றி மே மாதம் 19ஆம் தேதி 1967ஆம் ஆண்டு இயற்கை எழுதினார். அன்னாருக்கு பிறகு தந்தை சூர் அடிகளார் 13 ஆண்டுகள் ஏழை மக்களை நேசித்த பெரிய மகான்.
அவர்களுக்கு பின்னால் வந்தவர் தன் சகோதரர் சிகாமணி அவர்கள். தற்போது போளூரில் இளைஞர்கள் நலனுக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்து சேவை செய்து வருகிறார். இந்த இரண்டு மகான்களுடைய நினைவாக தான் இன்று நாங்கள் ஏழை மக்களுக்கு அரிசி கொடுத்து கடந்த 15 ஆண்டுகளாக இந்த பணியை செய்து வருகிறோம். இதற்காக லோக்கலில் உள்ள நல்ல உள்ளங்கள், நம்ம ஐயா போன்றவர்கள் மற்ற நல்ல உள்ளங்கள் இந்த பணிக்கு சைட் சப்போர்ட்டாக உதவி. வியாசர்பாடி பகுதியிலே எங்கு பார்த்தாலும் 90% குடிசை வாழ் மக்கள் வாழ்கின்ற பகுதி. இந்த பகுதியில் தன்னுடைய சேவையை 100% முழுமையாக மக்களுடைய நலனுக்காக சேவை செய்தார். 1967ஆம் ஆண்டு மே மாதம் 19ஆம் தேதி ஆகிய இன்று அவர் இயற்கை எழுதிய நாள். அவருக்கு பிறகு தன்னை சுழல் ஹாலந்து நாட்டை சேர்ந்தவர். 13 ஆண்டுகள் இந்த பகுதியில் வாழும் ஏழை மக்களுக்காகவும் தொண்ணூறாயிரங்களுக்காகவும் சிறந்த சேவை செய்தவர். அவருக்கு அடுத்தபடியாக சகோதரர் சிகாமணி அவர்கள் தன்னுடைய 90வது வயது வரை தளர்வின்றி ஏழை எளிய இளைஞர்களுக்காக முக்கியமாக அவர்களுடைய அவசிய தேவைகள் அனைத்துக்குமே வழிகாட்டியாக, சிறந்த வழிகாட்டியாக தன்னுடைய பணியை தொடர்ந்து செய்து வருகிறார். இன்று அவருடைய 91ஆம் ஆண்டு பிறந்த நாள். இந்த நல்ல நாளில் அவருடைய சார்பாகவும் இந்த ஏழை எளிய மக்கள் 130 பேருக்கு நாங்கள் அரிசி மாதம் மாதம் வழங்கி வருகின்றோம். இந்த நல்ல பணிக்கு லோக்கலில் உள்ள நல்ல உள்ளங்கள், அந்தனி சார் போன்று, ரவி சார் போன்று, காளிதாஸ் போன்று நல்ல உள்ளங்களுடைய உதவிதான் இதற்கு பெரிதும் உதவியாக இருக்கிறது. இந்த நல்ல நேரத்தில் அனைவரையும் நாங்கள் நன்றியோடு நினைவு கூர்ந்து.